என் குருநாதர் முதல்வர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இந்த குரு பயிற்சிக்கு ரிஷப ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கலாங்க. ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக பிறந்துட்டாருன்னா, குரு ரொம்ப கெட்டவருங்க. ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை எடுத்துருவாருங்க. ஒரு கெட்ட ஆதிபத்தியத்தை எடுப்பார். அப்போ 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு அசுப ஆதிபத்தியத்தையும், 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆதிபத்தியத்தையும் எடுப்பார். அப்போ இப்போ ராசிக்கு இப்போ ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் பிறந்துட்டாங்க. அப்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல போய் உட்காருவாருங்க. உட்கார்ந்தாருன்னா எப்போவுமே குருபலன் ஒன்று கூட்டுவாருங்க. அப்போ திருமணமாகாத பெண்களுக்கு ஆண்களுக்குங்க திருமணமாகறதுக்கு குருபலன் இருக்குது. அப்போது திருமணத்தை பண்ணுவார். அதே மாதிரி 5ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பாருங்க. அப்போது அங்கே இருக்கிற குரு என்ன பண்ணுவாருங்க? கடன்களை கட்டுவாருங்க. நாணயத்தை உங்களுக்கு காப்பாற்றி கொடுப்பாரு. நோயில் இருந்தீங்கன்னா மீண்டுக்குவீங்க. எதிரி வம்பு வழக்கில் எல்லாம் இருந்தீங்கன்னா ஜெயிச்சுக்குவீங்க. அதே மாதிரி 9ஆம் பார்வையாக வந்து பார்த்தீங்கன்னா, குரு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கும்பராசி பார்ப்பார். அப்போ தொழிலில் முன்னேற்றங்கள் நல்லா இருக்குங்க. அப்போ தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்குன்னா, 10ஆம் இடத்தை பார்க்கறனால உயர் பதவிகள் டிரான்ஸ்ஃபர் ஆகாதவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா கிடைச்சிருங்க. பத்தாவதுக்கு சனி வேறு 11ல் லாப சனியாக உட்காந்துருக்காருங்க. உங்களுக்கு இப்போ நடக்கிற குரு பயிற்சி சாதகமாக இருக்குங்க. அப்போது நீங்கள் வந்து ஏதாவது எக்ஸாம் எழுதுனீங்கன்னா, இப்போ எத்தனையோ கடுமையான முயற்சி பண்ணுறீங்க, எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. ஆனால் ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, குரு வந்து லக்னத்துக்கு அதாவது வந்து எப்படிங்கன்னா, இப்போ அவர் லக்னத்துக்கு 2ல் போய் பகை பலம் எடுக்கிறாருங்க. அப்போ அவர் கெட்டவர் போய் கெட்டு போனதுனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தான் கொடுக்க முடியுமே தவிர, கெடுதல் உங்களுக்கு அவர்னால செய்ய முடியாது. ஆனால் திருஷ்டி பல அடிப்படையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை அவர் கொடுப்பாரு. அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து அவர் கெட்டவராக மாட்டி கெட்ட இடத்துல உட்கார்ந்தாருன்னா, கெட்டவன் கெட்டிலும் கிட்டிலும் ராஜயோகம் கொடுப்பாருங்க. அதே சமயத்தில் அஷ்டவர்க்க ரீதியாக குருவோட அஷ்டவர்க்கத்தில் 4 பரலுக்கு மேலே கொண்டு 3 டு 4 பரலுக்கு மேலே 4 பரலெல்லாம் கொடுத்துட்டாருன்னா, உங்களை எந்த தொந்தரவுமே பண்ண மாட்டாருங்க. அஷ்டவர்க்க ரீதியாகவும் நீங்கள் கணக்குகளை பார்த்துக்கணும். குரு பெயர்ச்சி வந்து மொத்தமாக நம்ம சொல்லக்கூடாதுங்க. அஷ்டவர்க்க ரீதியாக நல்ல பரல்கள் கொடுத்துருந்தாருன்னா, அவர் உங்களை கெடுக்கவே மாட்டாருங்க. நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு திருமணமாகுங்க. நோயில் இருக்கிறவங்க மீண்டுருவீங்க. கடன் இருக்காது. வம்பு வழக்கு இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க. அதே மாதிரி தொழிலில் ஏதாச்சும் நீங்கள் பிரேக் எடுத்துருந்தீங்கன்னா, அந்த தொழிலும் இப்போ முன்னேற்றத்துக்கு அபிவிருத்தி ஆகுங்க. புதுசாக தொழில் செய்கிறனாலும் நீங்கள் செய்யலாம்.